உலக அழிவுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய முக்கிய அறிகுறிகளா இஸ்லாமிக் மித்தாலஜியில சொல்லப்படுற விஷயங்களை தான் நம்ம இந்த ஆர்க்கு ஃபுல்லாவே பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில இது அஞ்சாவது அறிகுறி, சூரியன் மேற்கிலிருந்து உதித்தல். இஸ்லாத்துல சூரியன் மேற்கிலிருந்து உதிக்கிறது கியாமத் நாளோட முக்கிய அறிகுறிகள்ல ஒண்ணு அப்படின்னு சொல்றாங்க. மேற்கிலிருந்து சூரியன் உதிக்கிறத பத்தி ஹதீஸ்கள்லையும் குரான்லையும் தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. இஸ்லாமிக் மித்தாலஜியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாள் காலையிலையும் சூரியன் உதிக்கும் போது கடவுள்கிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் உதிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட நாள்ல, அதாவது கியாமத் நாளுக்கு முன்னாடி ஒரு குறிப்பிட்ட நாள்ல கடவுள்கிட்ட அதை அனுமதி கேட்கும்போது அது மறுக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு பதிலா சூரியன் வந்துட்டு மறையும் திசையிலிருந்து உதயமாக கடவுள்கிட்ட இருந்து அனுமதி அளிக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிகழ்வு நடக்கும்போது எல்லா மனிதர்களுமே கடவுளை நம்புவாங்க அப்படின்னு சொல்றாங்க. எல்லாருமே இஸ்லாம் மதத்துக்கு மாறுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த நிகழ்வு நடக்கிறதே மனம் திரும்புதலுக்கான கதவு மூடப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்றதுக்காக தான். இதுக்கப்புறமா மனிதர்கள் கடவுளை நம்பினாலோ இல்லாட்டி இஸ்லாம் மதத்துக்கு மாறினாலோ அவங்களுக்கு எந்த விதமான நல்லதும் நடக்காது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதை பத்தி சொல்லப்பட்டது அவ்வளவுதான். இனி வர வீடியோஸ் எல்லாமே இதே மாதிரி சின்னதா கம்மியான தகவல்களை கொண்டதாக தான் இருக்கும். அதனால இந்த ஆர்க்கு ரொம்பவே சீக்கிரமா முடிஞ்சிடும். நெக்ஸ்ட் ஆர்க்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டா இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. அதனால இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய அறிகுறிகளையும் நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அது ஒரு தனியா பிளேலிஸ்டே கிரியேட் பண்ணியிருக்கேன். அதை ஸ்க்ரீன்ல கொடுக்குறேன், அதை டச் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த ஆர்க்கோட நெக்ஸ்ட் பார்ட்ல சந்திக்கலாம்.